ஓட்டுறவங்க இல்ல பாரு, உங்க அப்பா வச்சு ஓட்டிட்டு போக சொல்லு.
இந்த வியூஸ் பார்த்தீங்கன்னா, பார்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சரிங்களா? என்னடா வேலை வேலைன்னு ஓடாதீங்க, குழந்தைங்களுக்காக வெளியே வாங்க. சரிங்களா? அதுங்களையும் சந்தோஷத்தையும் கொஞ்சம் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலையை விட்டு மதியமாக வந்துட்டேன் என் குழந்தைகளை கூப்பிட்டு போகிறதுக்காக அந்த பார்க்குக்கு.
வா அம்பி, வா அம்பி, சறுக்கு வழியில வா.
இது வந்து ஏரி பகுதிங்க. சரிங்களா? மெயின் பார்க் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் வாங்க. விஜய் போகலாமா? போகலாமா? மேலே போங்க. ம் இப்போ காமிக்கிறேன் வாங்க மேலே. விஜய் பார்த்துடாதங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்கு. பெற்றோர்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெற்றோர்களுக்கு வேலை வேலைன்னு ஓடாமல் குழந்தைங்களையும் பாருங்கள். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய வேலையை விட்டுட்டு என் குழந்தைங்களுக்காக இந்த பார்க் கூட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்கள வேலை வேலைன்னு நீங்கள் ஓடாமல் குழந்தைங்கள இந்த மாதிரி பார்க்குக்கோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். எப்பவுமே மன அழுத்தத்துக்கு ஆளாக மாட்டாங்க. அதுக்காக சொல்ல வரேங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.